என் படிப்பை நான் கண்டினியூ பண்ணேன். அடுத்த ஒன்பது மாசத்துல கிரிஷ் பிறந்தான். பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போய் நான் அவனையும் வளர்த்து என் படிப்பையும் கம்ப்ளீட் பண்ணேன். அப்பதான் நான் மனோஜை மீட் பண்ணேன். நான் லவ் பண்ண மொத ஆள் மனோஜ் தான். எனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவர் மனோஜ் தான் தோணுச்சு. நான் என்ன பத்தியும் கிரிஷ் பத்தியும் மனோஜ் கிட்ட சொன்னா எங்க மனோஜ் என்னை விட்டு ஓடி போயிடுவாரோன்னு பயந்தேன். அதனால அவர்கிட்ட எந்த உண்மையுமே சொல்லல. மீனா,
உன் மேல நான் பரிதாபப்படுறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சும் நான் இதை மறைச்சிட்டு இருக்கேனே, அதுக்கு என் பக்கம் எந்த காரணமும் இல்லையே. உன் வாழ்க்கைக்காக இப்ப என் கிட்ட இருந்து நிம்மதியை எடுத்திருக்க.
என்னடா அவன் கோட் சூட்டோட நிக்கிறான்?
அதான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
நானே சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சு பல பேருக்கு வேலை கொடுக்க போறேன். அதனால தான் என் கெட்டப்பையும் நான் மாத்திட்டேன்.
கெட்டப்ப மாத்தினாலும் உன் கேரக்டர் மாற போறது இல்லையடா.
சில பேர் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதெல்லாம் மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க.
ரோகிணியால நமக்கு பெரிய ஆர்டர் வந்திருக்குல்ல.
ஆமா ஆமா, ரோஹிணியால தான் வந்திருக்கு. இல்ல ரோஹிணி,
ஷோரூம் வச்சிருக்கிற உனக்கு எதுக்குடா தனி ஆபீஸ்?
ஏன் முத்து, அது அவரோட இஷ்டம். நீங்க ஏன் அதை கேக்குறீங்க?
ஏன் அவர் கேட்டா என்ன?
என் மருமகள்லயே ரோஹிணி தான் அதிர்ஷ்டக்கார மருமக.
இத்தனை நாளா பார்லர் அம்மாவை அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க. ஏமாத்துக்காரி போய் சொல்றவ ரொம்ப பெரிய விஷயமா இருந்தா உடனே என்கிட்ட சொல்லிடுவா.
ஃப்ராடு.
ஆனா இப்ப ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா அங்கதான்டா ஏதாவது நடந்திருக்கும்.
மீனா கொஞ்ச நாளா டல்லா இருக்கலப்பா, அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அது எல்லாத்துக்கும் பதில் எங்க இருக்கு தெரியுமாப்பா? நம்ம பாட்டியோட ஊர் தான். நீ உண்மையை மறைச்சேன்னா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எல்லாத்தையும் இப்ப தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன்.